ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதி அடுத்து வர எபிசோட்டுக்காக ரொம்ப எமோஷனலான ஒரு ப்ரொமோ ஒன்று ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ப்ரொமோவோட தேதி இருபத்தி மூணு டு முப்பத்தி ஒன்று ஜனவரின்னு போட்டிருக்காங்க. ப்ரொமோவில் என்ன காட்டியிருக்காங்க அப்படின்னா, இப்போ விஜய் வெளியில் வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. அந்த நேரத்தில் பார்த்தோம் அப்படின்னா காவேரி அங்கே இருக்காங்க. இப்போ ரொம்ப ஆக்ரோஷமாக பார்த்தா காவேரியோட ஃபேமிலியிலேருந்து வேகமாக வந்து என்னத்துக்காடி இப்படி ஒரு கல்யாணம் பண்ணிக்கிட்ட அப்படிங்கிற மாதிரி ரொம்ப கோவமாக பேசுகிறாங்க. ஆல்ரெடி அங்கே பிரச்சனை நடந்திருக்க மாட்டிருக்கு. இப்போ காவேரி கிட்ட எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கும்போது விஜய் வந்து மன்னிப்பு கேட்குறாரு. காவேரி வந்து நர்மதாவோட ஆப்ரேஷனுக்காக தான் இப்படிலாம் பண்ணேமா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது ஒரு பொண்ணோட வாழ்க்கையில் நீ இப்படி விளையாடுவியான்னு சொல்லி குமரன் வந்து விஜயை பலார் பலார்னு அடிச்சிடுறாரு. அதுக்கப்புறம் பார்த்தா இந்த மாதிரி ஒரு மனுஷன் கூட என் பொண்ணு இருக்கிறதுக்கு என் வீட்டில் என் பிள்ளை என் பொண்ணாவே இருந்துட்டு போகட்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி காவேரியோட அம்மா வந்து காவேரி அப்படியே கூப்பிட்டு போகிறாங்க. ஆனால் காவேரி தடுக்கிறாங்க எல்லாத்தையும். விஜய் பாவம் எதுவுமே பேசல. இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, அன்பரசு பசுபதி அவங்களுமே இங்கே இருக்கிறாங்க. அப்படியே பார்த்தா இந்த பக்கத்து விஜய் அழுகுறாரு, அந்த பக்கத்து காவேரி அழுகுறாங்க. காவேரி அவங்க வீட்டுக்கு அப்படியே கூட்டிகிட்டு போகிறாங்க. அதோட ப்ரொமோ முடிச்சிருக்காங்க. எப்படியோ நம்ம நினச்சிக்கிட்டே இருந்த மாதிரி ஒரு பிரச்சனை நடந்து போச்சு. அடுத்து என்ன நடக்க போகுதுங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.